ஹலோ சார், சார் உங்களை தான்.
ம், ம்.
இந்த பக்கம் பாருங்க. இது என் வண்டி.
அதுக்கு?
நான் கிளம்பணும்.
அதுக்கு?
இது என் காரு, நான் வீட்டுக்கு போகணும்.
அதுக்கு?
சொல்றது புரியுதா?
அதுக்கு?
கீழே இறங்குன்னு சொல்றேன்.
அதுக்கு?
ஐயோ, எனக்கு பைத்தியம் பிடிக்குது.
அதுக்கு? ம்ஹும். இதுக்கு மேல பொறுக்க முடிச்சே. என்னைய கொல்றதுனா கூட கொன்றுங்கடா. ஆனா இப்படி பைத்தியக்காரத்தனமா என்னைய வச்சு ஃபுட்பால் எல்லாம் ஆடிட்டு இருக்காதீங்கடா. மூணு பேரும் மூணு கலரா வேற இருக்கானுங்க, முட்டா பீசுங்க. இதுல கேங்கு பேரை பாரு, கலக்கல் கலர் பாய்ஸா. வாங்க ஹேய், நல்லா கேட்டுக்க. இன்னும் ஒரு தடவை இந்த கர்ரீஸ் பண்ற குறும்பையும் அலும்பையும் அந்த ஓனர் கிட்ட போட்டு கொடுத்த உன் கண்ணாமூலி ரெண்டையும் புடுங்கி கேட்டராக்ட் குழம்பு வச்சிருவந்தா. என்னது கேட்டராக்ட் குழம்பா? அத வச்சு சர்ஜரி தானே பண்ணுவாங்க, நான் அதை வச்சு ஜாங்கரியே பண்ணுவேன். ஆ? நம்மளோட கிளவரா கிளீன் பண்றாளே, அதான் கொஞ்சம் பாலிஷா இருக்கா. நெக்ஸ்ட் டைம் நம்மளும் இதே மாதிரி ஃபோர்ஸ்ல ட்ரை பண்ணி. என்ன தலை மூஞ்சி மொய்யின்னு இருக்கு. நேத்து நைட்டு பொண்டாட்டி கூட தெரியாம வாருக்கு போயிட்ட, வகுந்துட்டா. மூக்கு வாயெல்லாம் ஒரே பிளட்டுப்பா. அதான் டை அடிச்சு பாடி கலருக்குள்ள பேட்மேன் பவர் இருக்கிறதா நினைச்சு பூனைகளை எங்க ஏரியால அசால்ட் பண்ண பாப்பேன். ஆனா எவனும் ஒரு இன்ச்சு கூட அசைய மாட்டானுன்னு, ஒரு பஞ்சுக்கு கூட பதற மாட்டானுன்னு. எல்லாரும் என்னைய ஒரு காமெடியனா தான் பார்த்தாங்க. அப்புறம்தான் எனக்கே தெரிய வந்தது, உண்மையாவே நான் ஒரு காமெடி பீஸ் தான். அப்பதான் ஒரு முக்கியமான முடிவெடுத்தேன். எங்க ஏரியால என்னைய பல தடவை அடியோ அடின்னு அடிச்சு துவைச்ச ஒரு பெண் பூனைய எப்படியோ மிஸ். நீ இருக்கிறிய ஓலப்பட்டாயா, சும்மா இருக்கிறியே தவளை கட்டாயா, மதாவா இருக்கிறிய அஞ்சு மிட்டாயா அஞ்சு மிட்டாய். ஆமா ஆமா வலிக்குது, வெறுப்பாயத்தின்னு இருக்க. எனக்கு சின்ன குழந்தையா இருக்கப்போ ஒரு சின்ன வருத்தம் இருந்துச்சு. யார பார்த்தாலும் அதுவும் முக்கியமா ஏழைங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு ரொம்ப நினைச்சேன். வளர்ந்த அப்புறம்தான் தெரிஞ்சுது அந்த ஏழையே நான் தான். என்னத்த சொல்றது போங்க. இதோ வந்துட்டால என் நண்பா. டேய் டேய் வாடா வாடா வாடா, எங்கடா கொழுக்கட்டை வாங்கிட்டு வந்தியடா? இல்லடா மச்சான், தமிழ்நாட்டுல எல்லா மரக்கடைக்கும் போயிட்டு வந்துட்டேன், எங்கேயுமே கிடைக்கல. என்னது மரக்கடைக்கா? ஆமா மச்சான், வாழை மரத்துக்கட்டை இருக்குதுன்றான், தென்னை மரத்துக்கட்டை இருக்கின்றான், பாக்கு மரக்கட்டை இருக்கின்றான், புளிய மரத்துக்கட்டை இருக்கின்றான், அவ்வளவு ஏன் நாட்டுக்கட்டை கூட இருக்குன்னு சொல்றான். ஆனா நீங்க கேட்ட கொழுக்கட்டை மட்டும் கிடைக்கல மச்சான், மரக்கடையிலேயே இல்லையா. டேய் யாரா நீங்க கொழுக்கட்டைய போய் ஏன்டா மரக்கடையில போய் கேட்க சொன்னா? என்ன மச்சான் லூசுத்தனமா பேசுற? கொழுக்கட்டைய மரக்கடையில கேட்காம மளிகை கடையில கேட்பாங்க?